இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் இன்றைக்கி ஒரு கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாலையபட்சத்தில் போய் இந்த ஸ்ரீவாஞ்சியத்தில் முன்னோர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணினாக்கா அவ்வளோ விசேஷம் அப்படிங்கிறா. மாலையபட்சத்தில் ஒரு நாள் போயிருந்தோம். இந்த கோவில் குளம்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, பெரிய குளம். நிறைய பேர் அங்கே வந்து தர்ப்பணம் பண்ணிட்டு இருந்தா. காவிரி கரையில் உள்ள 6 சிவஸ்தலங்களில் இந்த ஸ்ரீவாஞ்சியம் வந்து காசிக்கு வீசம் பெருசு அப்படிங்கிறா. இங்கே வந்து நம்ம காசியில் பண்ணுற மாதிரியே இங்கே தர்ப்பணம் பண்ணலாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம். அதே போல் காசிக்கு சமமாக திருவையாறு, திருவெண்காடு, திருச்சாய்க்காடு, மயிலாடுதுறை, திருவிடைமருதூர். இந்த கோவில் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலத்துக்கு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கோவிலில் யமதர்மராஜாவுக்கும் சித்திரகுப்தருக்கும் தனி சன்னதியே இருக்குது. முதல்ல யமதர்மராஜாவை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம சன்னதிக்குள்ளேயே போகணுங்கிற மாதிரி சொன்னேன். இங்கே வந்து யமதர்மராஜா வந்து நான் உயிர்களெல்லாம் எடுக்கிறதுனால எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது, அதுக்கு நீங்கள் தான் ஏதாவது வழி சொல்லணும் அப்படின்னு போய் தியாகராஜ சுவாமி, திருவாரூர் தியாகராஜ சுவாமியை கேட்டதும் அவர் வந்து ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதரை போய் பாரு அப்படின்னு சொன்னதாகவும், அவர் வந்து இங்கே வாஞ்சிநாதரை இது பண்ணதும் வாஞ்சிநாத சுவாமி வந்து க்ஷேத்திர பாலகராக உன்னை நான் இங்கே நியமிக்கிறேன், என்னோடய சந்நிதியிலே நீயும் இருக்கலாம், உன்னை வந்து தரிசனம் பண்ணுறவாளுக்கு நீ யம பயத்தை போக்கி அவளுக்கு மறுபிறவி இல்லாமல் வைக்கிற போது உனக்கு மன கிளேசம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐதீகம். வாஞ்சிநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு வெளிப்பிரகாரத்துக்கு வந்தாக்கா 63 நாயன்மார்கள்லாம் இருக்கா. வெளிப்பிரகாரத்தில் 63 நாயன்மார்கள் சன்னதி இருக்குது. அவாலையும் தரிசனம் பண்ணிவிட்டு வரும்போது பக்கத்துலேயே ஒரு காசி விஸ்வநாதர், தட்சிணாமூர்த்தி சன்னதி, முருகருக்குன்னு தனி சன்னதி, எல்லா சுவாமியையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம பிரகாரத்திலேயே அம்பாளுக்குன்னு தனி சன்னதி இருக்குது. அம்பாள் பெயர் மங்களாம்பிகை. நல்ல பெரிய அம்பாளாக இருக்கா. இந்த இடத்துல தான் காசிக்கு சமமாக இருக்கிற 5 சிவஸ்தலங்களுடைய சுவாமியும் இந்த இடத்துல தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. நாங்கள் குடும்பத்தோடு போய் ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதரையும் மங்களநாயகியையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். முடிஞ்சால் நீங்களும் இந்த மகாலயபட்சத்தில் ஒரு முறை போய் வாஞ்சிநாதரை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. யாருக்காவது யூஸ் ஆகுமோங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங்.